அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தவறானவர்கள் கைகளில் ஆட்சியும் அதிகாரமும் இருந்தால் அது நாட்டுக்கே கேடு என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்ட நிர்ணய சபையில் பாராளுமன்றத்தில் சட்டத்தை அறிமுகப்படுத்தி விளக்கம் அளிக்கும் பொழுது தெளிவுபடுத்தியிருந்தார். அப்படிப்பட்டவர்கள் கையில் ஆட்சி இருப்பதனால்தான் ஜனநாயகம் இன்று கேலிக்கூத்தாக மாறியிருக்கிறது. அதன் பிரதிபலிப்பாகவே C A A சட்டம் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்திய ஒன்றியத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால் அது மனிதத்திற்கும் மாட்சிமைக்கும் எதிரான ஒரு செயல். இப்படி சமயம் கிடைக்கும் பொழுது சாதுரியமாக காய்களை நகர்த்தி மக்களுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வருவது அரசியலின் எதிர்காலத்திலே ஒரு மிக மிக தவறான முன் உதாரணமாக அமைந்துவிடும். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை இதனை வன்மையாக கண்டிக்கிறது. இதுபோன்ற மக்களுக்கு எதிரான எந்த சட்டங்களை அமல்படுத்த நினைத்தாலும் அதனை பாசறை எதிர்க்கிறது. அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் A N. லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.